தோப்புக்கரணம் ஒரு முக்கியமான பயிற்சி. அப்புறம் நம்ம தட்டாமாலை சுற்றுறதுன்னு சுற்றுவோம். அது ஒரு 30 முறை ஒன் வேயாக சுற்றினோம்னா இந்த கிறுகிறுப்பு அதெல்லாம் காணாமல் போயிடும். அப்புறம் நொண்டி அடிக்கிறதுன்ற சின்ன பிள்ளையில விளையாண்டுருப்போம். ரொம்பலாம் அடிக்க வேண்டியில்லை. சும்மா முதல்ல அதிகபட்சம் ஒரு 5 இடது காலில் ஒரு 5 நொண்டி அடிச்சுட்டு போங்க, வலது காலில் 5 நொண்டி அடிச்சுட்டு திரும்பி வாங்க, அவ்வளோதான் நொண்டி அடிக்கிறது. அதே மாதிரி சூரிய யோகம், காலையில் கிழக்கு பார்த்து மாலையில் மேற்கை பார்த்து சூரிய காயத்ரி சொன்னபடி மூச்சை இழுத்து ஓம் பூர் புவஸ்வக தத்சவிதுர் வரேண்யம் பர்கோ தேவசிய தீமகி தியோயோன பிரச்சோத்தியான்னு அந்த மூச்சோடு சேர்த்து அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே நம் தேவைகள் என்னான்றதை சொல்லலாம் சூரிய பகவான்கிட்ட. ஒரு 7 ரவுண்டு, ஏன்னா அவர் 7 குதிரை பூட்டி வரவர். அதனால்.